ஹாய் சொல்லு.
Hi friends.
hi Friends, ரொம்ப நாளா வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இருந்தோம். அந்த நேரத்துல வந்தாதான் இங்க எப்படி என்னென்ன விற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பூனைக்குட்டி, நாய்க்குட்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அதெல்லாம் வந்து பார்க்கலாம். சேவலெல்லாம் பார்க்கலாம். ஆனால் சேவல் வீடியோ எடுக்கக்கூடாது, யூடியூப்ல ரூல்ஸு. சரி, இன்னைக்கு வந்து என்ன வீடியோ வரப்போகுது?
Vlog இன்னைக்கு வந்து என்னென்னலாம் சந்தை கடை vlog.
சந்தை கடை பிளாக்.
ஆமா,
காயத்ரி தான் வந்து இது எக்ஸ்போஸ் பண்ண போறோம். நான் கேமராமேன். வாங்க பார்க்கலாமா காயத்ரி? இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்தோம்னா நல்லா எடுத்துட்டு போயிடுவாங்க.
பாத்திரலாம் மாமா. ஆமா பாருங்க, இங்க பூனை வச்சிருக்காங்க பாருங்க.
அதனால வாங்க இப்ப இந்த அந்த நாய்க்குட்டி பார்க்கலாம். அங்க
ஃபர்ஸ்ட் நாய் பார்க்கலாமா?
இரு, ஜெர்மன் செப்பாடு தானே அப்படின்னு சொல்ற பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஜெர்மன் செப்பாடுங்களா?
லேபர். ஆமா,
லேபர். ஆமா, லேபர் குட்டி. ஒரு குட்டி எவ்வளோண்ணா வருது?
நீங்க
15ங்களா? வா, 15 ரூபா.
கொழு கொழுன்னு அழகா இருக்குல்ல?
Labour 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 dog, labour dog.
பாத்து பாத்து. Labour dog.
German shepherd இங்கே இரு. அதுதானே, இதுதானே ஜெர்மன் செப்பாடு, இதுதானே ஜெர்மன் செப்பாடு.
எங்க
இது பிரைஸ்னா
இது ஜெர்மன் ஷெப்பர்டா?
13 ரூபா. ஆனா பெண்ணா? ஃபீமேல். கண்டிப்பா ஒரு நாள் வந்து இங்க நாய்க்குட்டி வாங்கணும். இங்க பாருங்க, இந்த பூனைக்குட்டி வாங்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது எவ்வளவு நான் பூனைக்குட்டி?
3000
3000. இது என்ன பிரீடுங்க பேரு?
கீழே பாருங்க,
பெர்சியன் பெர்சியன்
இது நம்ம ஊர்ல குளிருக்கெல்லாம் தாங்கிங்களா? குளிருக்கெல்லாம் தாங்கிங்களா? நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு தாங்கி.
குளிர் தான் வேணுங்களாமா?
அது ஊட்டி, இந்த ஊட்டியில வளர்ற பூனைக்குட்டி மாதிரி. அது இங்க நானே தான் பேசிட்டு, நீ பேசுறீ, உனக்கு பேச வர மாட்டேங்குது.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, நம்மளுக்கு அதை பத்தி தெரியாது, அதனால நினைச்சீங்க. ஒரே நிமிஷம் கொடுங்கண்ணே.
இது மாதிரி வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
முடி பாருங்க, பொசு பொசு எவ்வளவு அழகா இருக்குதுன்னு.
நான் முடியெல்லாம் கொட்டாதுல்லண்ணா?
முடி கொட்டும்,
கொட்டுமா?
கொட்டுங்களா?
உண்மையினாலே முடி கொட்டும், ரொம்ப கொட்டாது.
இதுக்கு உணவு எப்படின்னா கொடுக்கறது?
இதுக்கு தனியாக ஃபுட் இருக்குது.
அதுதான் கொடுக்கணுமா? நம்ம பூனை கொடுக்கணும், பால் தயிர்லாம் கொடுக்கக்கூடாது.
எப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. என்னதுங்க அது? பூனை.
எனக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிக்கும், இந்த கலர்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின நம்ம ராமு அப்படிதானே இருந்துச்சு நம்ம வளர்த்துனது.
எனக்கு சந்தோஷத்துல வீடியோ எடுக்காம நானா பேசிட்டு இருக்கிறேன்.
அங்க பாருங்க, ஆதி பாருங்க.
நல்லா இருக்குல்ல?
கண்டிப்பா ஒரு நாள் வாங்கலாம் சாமி. கண்ணு சேர்ந்து அதே
இந்த பூனை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
நேற்று உங்களுக்கு
ஆனா வந்து இது பராமரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா என்னன்னு தெரியல. எனக்கு என்ன சொல்ற, வேற வேண்டாவா?
எனக்கு கொஞ்சம் பயமாதான் இருக்குது. முடி கொட்டுங்கிறாங்க தம்பி வச்சுட்டு இது வச்சிருக்கிறதுக்கு.
ஆமா, இவன் கையில வச்சு வச்சு இது பண்ணிட்டே இருப்பான்.
குடிக்கணும்னுவான், கையில கையில குடிக்கணும்னுவான், ஏதாவது பண்ணுவான்.
ஆமா
சரி விடுங்க. இந்த பக்கம்லாம் புதுப்பாளையத்துலலாம்
ஆனா உங்க ஆசை நினைக்கும் போது என்ன பண்றது, வாங்கிக்கலாம்னு தோணுது.
ஆமா, என்ன பண்றது, கன்ஃபியூசன்.
சரி
இந்த பூனை பாரு, என்ன கலரு.
சாம்பல் கலர் அழகா இருக்கு.
சரி சரி சரி.
இது எந்த நாய்க்குட்டினா?
ராஜபாளையங்களா? ராஜபாளையம் கிராஸ். இங்க பாருங்க, இந்த நாய் சேல்ஸ் கொண்டாந்து இருப்பாங்களா?
தாய்ப்பால்.
இது
குட்டி தாங்க, 5 மாசம் ஆச்சு.
5 மாசம் தான் ஆகுதுங்களா? அட்டேங்க அப்பா. என்ன நாய் பேருண்ணா? பொம்மரேனிங்களா? சரி. ஆண் ஆனா பெண்ணுங்களா? ஆண். என்ன ரேட்னா வருது? 4 ரூபா. இது 4 ரூபாய்க்கு சூப்பரான நாய் இது. 5 மாசம் தான் ஆகுதுங்களாண்ணா?
5 மாசம் தான் நான் கொடுத்தது.
சூப்பரா இருக்குதுண்ணா.
நாங்களே இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தோம்.
மாமா
இன்னும் ஒரு வயசு ஆனா அப்புறம் வச்சுக்கலாம்.
இங்க பாருங்க, பூனையில இருந்து நாய்க்குட்டிக்கு தாவியாச்சு.
இது வந்து பொமரேனியனாமா, 5 மாசம் குட்டி, 4000 ரூபான்னு சொல்றாங்க.
பொமேரியன்.
ஃபீமேல்.
பரவாயில்லையே.
இந்த மெயில் மெயில் ஆண் ஆண் நாய் சூப்பரா இருக்குது.
மேலு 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 ஆண் நாய் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இவர் மேல தாவிட்டு அவ்வளவு பாசமா இருக்குங்க.
கலர் வேற அருமையா கலரு.
இந்த கலர் மேலேதான் உங்க கண்ணு.
அவங்களும் பூனை கிடைக்காதுங்கிறாங்க. இவரும் இது ஒரு டைம் வாங்கினா வாங்கினது, அதுக்கப்புறம் வாங்கிட்டு போயிருவாங்க.
அவ்வளவுதான், என்ன பண்றதுன்னு தெரியல.
நம்ம விட்டாலும் வேற யாராச்சும் வாங்கிடுவாங்க.
ஆமா, அதான் அதாங்க.
4 ரூபா தான் சொல்றாங்க விலை.
ஏ நம்ம கொடுத்ததாங்க. கலர் பிடிக்கல அவனுக்கு. ஒயிட் ஒரு குட்டி கொடுத்துருக்கு. 4
ஏன்னா
இங்க பாருங்க, ஆதிக்குட்டி
ரூபாய்
பெருசா பெருசா இருக்குதுல.
இறங்கியாச்சு.
நான் உனக்கு இங்க வேற உனக்கு மெயின்டெனன்ஸ் இதுன்னு கொஞ்சம் கம்மி.
என்னப்பா? ஆஹ் என்ன?
குட்டியா இருந்தா அங்கங்க பேண்ட் வைக்க எல்லாம் பண்ணு.
இதெல்லாம் வெளியே கொடுத்து போடுங்க. நான் வெளியே தான் வீட்டுக்குள்ள
வெளியில தான் போக முடியாது. அது ஒண்ணு இருக்குது. ஆமா, சிக்க வச்சுக்கிறேன்ல, அவனும் அப்படித்தான் வெளியில தான் போகணும்.
ஆமா,
வீட்டுக்குள்ளெல்லாம் எந்த வேலையும் செய்யாது.
அல் சீசன் இதை விட குட்டியா இருக்கு. ஏன்னா ஓ, இதுதான் பொம்ரேனியன் தான் குறிச்சிருச்சா?
அது பெருசுங்க. இதுதான் பொம்மரைலாம் இது பெரிய சைஸ். பொம்மரைன்றது ஷார்ட் இவ்வளோ தான் வரும். அது நிறைய சைஸ் இது வரும். இதான் செப்பாடு.
ஜெர்மன் செப்பர்டு. ஆமா,
வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்.
வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்.
ஆதிக்குட்டி எந்திரி மேல.
ஏப்பா
கடிக்கு ஒண்ணு பண்ணாது.
இது என்ன நாய்க்குட்டிங்க?
பொம்மேரியன் தாங்க.
பொம்ரேனியனா? ஐயோ குட்டியா இருக்குது வேறு.
சைனீஸ்
இது என்ன வருதுண்ணா ரேட்டு?
அது 1000 ரூபாய்னு கொடுத்தாங்க.
1000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்களா? ஏ குட்டியா இருக்குது, நல்லா இருக்குது.
6 கொண்டாந்து
அழகா இருக்கு வெள்ளை குட்டி.
6 கொண்டாந்து 3 கொடுத்தாச்சு.
3 கொடுத்தாச்சு. 1000 ரூபாய்னா வாங்கி பிரச்சனைகளை வாங்கிட்டு வருது.
மணி மணி மணி
சூப்பர் இருக்குது. இங்க பாருங்க, கடைசி பையனெல்லாம் இந்த குட்டி புக் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
இந்த நாய்க்குட்டி ஒண்ணு இங்கதாங்கண்ணா. ஆமா, அங்க பாருங்க, அழகா இருக்கு.
ஆமா,
பொம்மையாட்டத்தான் இருக்குது.
மாமா சொன்ன மாதிரி பொம்மை குட்டியாட்ட தான் இருக்குது.
வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா நசுங்கன்னு போயிடும். அந்த மாதிரி ரொம்ப டைம்.
இதை எடுத்துக்கலாமாங்க?
இது வாங்கலாமா? அந்த ரெண்டு பக்கமே கருப்பா இருக்குல்ல, அதை வாங்கிக்கலாமா?
ரெண்டு பக்கம் இப்படி கருப்பா இருக்குதா?
ரெண்டு பக்கமே கருப்பா இருக்குது.
அது நல்லா இருக்குது பார்க்க.
இது மடி
இது அதுங்க அவங்க கையில வச்சுக்கிறாங்களா? இதை வாங்கிக்கலாமா?
அது ரெண்டு பக்கம் இது நல்லா இருக்கு. இது நல்லா இது பயங்கரமா உழைச்சிட்டு இருக்குது.
அதை இறக்கிட்டா, அதை இறக்கிட்டா.
இதுங்களா? இந்தாங்கப்பா.
இங்க எங்க இருக்கீங்க? நாங்க இங்க பெருமாநல்லூருங்கக்கா.
நாங்க பெருமாநல்லூர்.
இதை எடுத்துக்கலாமா?
ஏ ஃபைனலா இந்த குட்டி எடுத்தாச்சு.
ஆதிமா இங்க வர எடுத்துக்கலாமாடி?
காயத்ரி
என்ன மாமா?
ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டோம். அங்க எங்கேயும் போராடி எதை பார்த்தாலும் எனக்கு வந்துங்க பெட்ஸை பார்த்தா வாங்கி வளர்க்கணும்னு ஆசையாவே இருக்குது.
ஆமா, ஃபர்ஸ்ட் பூனை பார்த்தாரு, வாங்கிடலாமா அப்படின்னாரு. அடுத்தது அந்த என்ன பொமேரியன் நாய்.
நான் இப்ப அதை பார்த்து வாங்கிடலாமான்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாவா இருக்கும், நல்லா இருக்குது. ஒரு மாடு வாங்க நினைச்சிருந்தேன், சரி வாங்கிட்டேன். சரி
முழு மனசா கடைசியில ஒரு நாய்க்குட்டி வாங்கி வச்சிருவேன்.
நீ யாரும் கழுவி கழுவி ஊற்றுவானுங்க, இவன் இப்படித்தான் வாங்குவேன். அப்புறம் 5-6 நாள் கழிச்சு அது எங்கேன்னு கேட்டால் தெரியல அப்படி. ஆனா இந்த டைம் பார்க்கலாம்.
இல்ல மத்ததெல்லாம் வந்து சும்மா அங்க இங்க இருந்து புடிச்சிட்டு வந்தது.
ம்
வாங்கினது வந்து இப்ப இதுதான்ல.
ஆமா
உட்காருமா, இறங்கக்கூடாது.
ஆமா. அது அப்போ ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருக்கும்போது நான் எதையும் கண்டுக்கலங்க.
ஆமா
இப்போ நான் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுல இதில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி வளர்த்துவேன் நான். ஏன் காயத்ரி?
கண்டிப்பா.
ஆட்டுக்குட்டி நிற்குது, ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்தேன். இங்க பாருங்க ஆட்டுக்குட்டி.
ஆக்குட்டி.
எவ்வளோண்ணா ஒரு குட்டி?
ஆனா குட்டி 2000 ரூபாயில இருந்து இருக்குங்க.
ஆண் குட்டி எவ்வளோ, பொட்டை குட்டி எவ்வளோ?
பொட்டை குட்டி 1500 ரூபா வருதுங்க. கடா குட்டி 2500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா.
பொட்டை குட்டி 1500, கடா குட்டி 2000 3000 இருக்குது. இந்த குட்டி எவ்வளோ வருதுங்க? ஆமாம், நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்துங்க புத்த.
ஆமாங்க,
இந்த குட்டி எவ்வளோங்க? இது செம்பரி குட்டிங்க.
இது குறும்ப குட்டி. குறும்ப.
ம். இது என்ன ரேட் சொல்றாங்க ஒரு குட்டி?
இது 2000 ரூபா வரும்ண்ணா.
ம். இதுல எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு 20 நாள் 25 நாள் குட்டி தானே.
25 நாள்.
வாங்கன்னு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கிறேங்கண்ணா. குட்டியில எப்படிண்ணா இவ்வளோ குட்டி பிடிச்சிட்டு வரீங்க? எங்கிருந்து பிடிச்சிட்டு வரீங்க?
பட்டியல் இருந்தேன்.
பட்டியல. உங்களுக்கு இதே வியாபாரம் தானே?
அதான் இதே வியாபாரம் தாங்க.
எந்தெந்த சந்தைக்குண்ணா போறீங்க?
நான் சந்தை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இங்கே வந்துடுவோம்.
ஆ ஆ ஆ.
வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை புழுவெட்டி, சனிக்கிழமை அன்னூர், ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி அவ்வளோதாங்க.
மூணாம்பள்ளி இங்கே.
இங்கே நம்பியூர் மூணாம்பள்ளி.
வெள்ளிக்கிழமை எந்த ஊருங்க?
வெள்ளிக்கிழமை புழுவெட்டி.
ஊழூர். அது எங்கண்ணா இருக்குது?
ஆமாங்க, கோயம்புத்தூர் கச்சேரி இந்த செம்மேடு போகிற வழி இருக்குல்ல, ஈசா யோகத்துக்கு போகிற வழி, அந்த வழியில் தொண்டமுத்தூர் தாண்டி இங்கே காலையில் 5 மணிக்கு வந்துடுவோம்.
ஓ, அங்கே வரைக்கும் போயிட்டு வருவீங்களா? ஆமாம். இங்கே எத்தனை மணிக்கு வருவீங்க காலையில்? 5 மணிக்கு வந்துடுவீங்க.
5 மணிக்கு வந்துடுவோம்.
இப்போ எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
ஒரு 10-11 மணி வரைக்கும் இருப்போம்.
பாருங்க, வந்து மறாதி திட்டிட்டு இருக்கிற. எதுக்குடி திட்டிட்டு இருக்கிற?
வந்தோமா காய்கறி வாங்கணுமா போனோமான்னு இல்லாம அங்கேயும் இங்கேயும் நியாயம் பேசிட்டு இருக்கிறீங்க. அப்புறம்
அப்புறம் தெரிஞ்சிங்க வந்தால் நியாயம் பேசிட்டு தான் இருக்கணும். பையனை வச்சுட்டு இருக்க முடியலன்னா என்னை என் மேலே கோபப்படுற நீ.
ஆமா, அப்புறம் தம்பி இறங்கி இறங்கி ஓடுறான் அங்கேயும் இங்கேயும்.
ம். இங்கே தேங்காய் கடை, தேங்காய் கடை ஜாலி சொல்லிடுங்க. ஆய் வேறு வாங்க, 4 பக்கம் வந்தால் அப்படித்தான் இருக்குவா. தெரிஞ்சிங்க வந்தால் பேசிட்டு தான் வரவானே. சரி நட, உனக்கு காய் போய் வாங்கு. ஆளும் மண்டையும் பார்த்தா. கேரட் பீன்ஸ் இருக்குது ஃப்ரெஷ்ஷாக, பீட்ரூட்டு.
அவரைக்காய் நல்லா இருக்கும்ல மாமா? இல்ல பச்சை
ம், நல்லா இருக்கு.
எடுத்துக்கலாமா?
ம்.
இதுலயே போட்டுக்கலாமா?
ம். பீட்ரூட் ஒரு ஊர் எடுத்துக்கோ.
ஆ.
பீட்ரூட் ஜூஸ் கிடைக்கும்.
கூறு எவ்வளோம்மா? 20. கேரட்டு, பீன்ஸு
ம் ம். இப்போ வந்து 4 கூறு எடுத்துக்கிறியா? 3 கூறு தான் எடுத்துருப்பியா? எடுக்கு.
3 கூறு எடுத்துருக்குறேன்.
இப்போ பீன்ஸு இப்போ அது ஒன்றும் எடுக்கல.
இந்த அவரைக்காய் இப்போ தான் எடுக்கிறேன் மறுபடியும்.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா வேணுங்க.
ம்.
ம். 4 கூறு எடுத்தாச்சு.
அவருக்கும் ஒரு 2 காய் கொடுமா.
5 5. ஆமா.
அவரைக்காய் ஒரு 2 காய் கொடுமா. ஆ போதும், கொண்டாங்க. கொசுறு 5 ஊர் கொசுறு.
கொசுறு அவனும் சொல்றான்.
லெமன் 5 ரூபா தானே ஒரு காய் கணக்கு வருது. 4 காய் போதுவா. ஒரே கடையில் எல்லா சந்தை செலவும் முடிச்சாச்சு.
எவ்வளோவா?
120 ரூபாய்.
5 போடுறது கவர்ல போடு.
தக்காளி கேட்டாங்க, அங்கே ரெட்டிஸாக தக்காளி இருக்குது.
20 ரூபா சொல்கிறீங்க, இருந்தால் கொடுக்குறீங்களா?
இந்தாங்க. இந்த அக்கா கத்திரிக்காய் கேட்டா அப்படி
ம். ஒரு கூறு தான் இருக்குது. அவங்க எத்தனை கிலோ செய்வாங்க தெரியலையே.
2 கூறு எடுத்துக்கலாம்.
ம். கீரை சந்தைக்கு வந்தாச்சு.
கீரை வாங்க, எனக்கு கரிஞ்சு குட்டி தான் வேணும்.
அதுதான் வேணுமா?
எனக்கு அந்த கீரை மேலேயே தான் கண்ணு.
சரி, என்ன ஒரு புடியா 2 புடியா?
எவ்வளோண்ணா அது? 2 புளிய பெருசா இருக்குதே போதும். இதுலயே 2 புளிங்க வைங்க.
வெந்தயக்கீரை, சிறுகீரை வாங்கினே.
சுக்குட்டி கீரை ஒரு கட்டு, 2 கட்டு சிறுகீரை, அப்புறம் புதினா தழை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை.
ம் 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 ம். ஆ,
எவ்வளோ ஆச்சுக்கா?
நான் போய் இப்போ பைய வாங்கிட்டு அங்கே வருங்க. அந்த புழுக்கரை பை நான் தான் வாங்கினேன். ஆ, பெரிய வெங்காயம் ஒரு கிலோ, பைய ஒரு கிலோ.
ஆமா, இந்த பை இப்பதான் வாங்கிட்டு இந்தாங்க.
ம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கொட்டு கூட வியாபாரம்,
போட்டியா?
முறம், சீமாறு. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு முடி வைக்கிற மாதிரி என்னென்னமோ வச்சுருக்குறாங்க பாருங்க. எத்தனை இப்போ என்னென்ன வாங்கிக்கிற?
அதெல்லாம் வேண்டாக்கா. அந்த முள்ளங்கி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த அக்கா கேட்ட மூணுமே ஒரே கடையிலயே எடுத்துட்டேன்.
சரி, ஓகே, எடுத்தாச்சுப்பா. தக்காளியோட ஃபைனலா?
தக்காளியோட ஃபைனல் முடிஞ்சதுப்பா.
ஓகே, ஒரு பையோட வந்தால் இங்கே பாருங்க 3 பை ஆகி போச்சு.
3 பை ஆகி போச்சு.
சரி சரி, வாங்கிட்டு கிளம்பலாம். காராக இருந்தால் பிரச்சனை இல்லை, டூ வீலர்னா தான் தொந்தரவுங்க.
எத்தனை பை எங்க மாட்டி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சந்தைக்கடையில் ஆலிமண்ணை வந்து பார்த்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏன்னா உயிருக்கு உயிரா நண்பர்கள். வெளிநாடு வேலைக்கு போயிட்டாரு, திடீர்னு அப்புறம் இடையில பார்த்துக்க முடியல. இன்னைக்கு பார்த்தேன். ஏன்னா இந்த வண்டி எடுத்தீங்களா?
ம். ஆ, புது வண்டி.
பிரச்சனையே இல்லை, தொந்தரவு இல்லை. மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது?
மைலேஜ் என்ன, புதுசுக்கு என்ன ஒரு 50 கிடைக்குது.
50 கிடைக்குது. ஆனால் இதுவும் 1 லட்சத்துக்கு மேலே வரும்லங்க.
1.25.
1.25 பல்சர் ரேட்டு. சரி, அண்ணனை பார்த்தா சந்தோஷம். ஆலி மண்ண பேர்.
நாய்க்குட்டி வாங்கிக்கிறோம்.
நாய்க்குட்டி வாங்கினேன், சந்தைக்கு வந்தாங்க, அண்ணனை பார்த்தேன். சரி பேசி நின்றுடுவோம்.